ஃபர்ஸ்ட் வைஃபோட ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்கறேன்னு சொல்றாரு கடைசியா 1 வீக் பிஃபோர் பாத்தீங்க அவர் பேச ரெடி ஆகல சோ அது ஒரு ఫిజికల్ அபியூஸ்ல முடிஞ்சது அவர் என்னோட கணவர் அதுல எந்தவித மாற்றமும் கிடையாது இந்த குழந்தையோட அப்பா மாதம்பட்டி ரங்கராஜ் அந்த கோரிக்கையை தான் நான் வச்சிருக்கேன் அவரோட சேர்ந்து வாழணும் இந்த குழந்தைக்கு அவர் அப்பா ஜாய் கிறிசில்டா காஸ்டியூம் டிசைனர் மா காஸ்டியூம் டிசைனர் ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜோட ஒய்ஃப் உள்ள கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் கமிஷனர் அவங்க டீம் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன் நான் கண்டிப்பாக ப்ரெஸ் மீடியாவை அட்ரஸ் பண்ணேன் பட் கொஞ்சம் டைம் கொடுக்கணும்

அதை வந்து அவர் வந்து எனக்கு ஒரு பதில் சொல்லணும் ஆமாம் ஆமாம் ஆல்ரெடி பண்ணியாச்சு இஸ் பீன் இயர்ஸ் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது ஸோ அப்பார்ட்மெண்ட்ல ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கோம் அது எல்லாருக்குமே தெரியும் எனக்கு தெரியாது அதெல்லாம் நான் வந்து அட்ஜஸ் பண்றேன் ஜுடிஷியல் செப்ரேஷன்ல சொன்னாருங்க வைஃபோட ஜுடிஷியல் செப்பரேஷன்ல சொன்னாரு நம்பிதான் நான் வந்து இந்த கல்யாணத்தை ஆமா கல்யாணத்தை பண்ணி பண்ணியிருக்கேன் இப்போ வந்து ஒரு ஆ இஸ் நோ கம்யூனிகேஷன் நோ அதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன் சார் கிட்ட உள்ள கம்ப்ளைன்ட் கொடுத்திருக்கேன் சார் will take. நீங்க அடிபமா பண்ணீங்களா மேடம்? நீங்க பதிவு திரும்பல பண்ணிருக்கீங்களா? ஆ, பதிவுல கோயில்ல பண்ணிருக்கோம் கோயில்ல இருக்கேன். இல்ல அவங்க உங்களை பாக்குறதா சொல்லி போறறதா சொல்லி இருக்கா? அவங்க உங்களை ஆமா. பாக்குறார் அப்புறமா நான் அட்ரஸ் பண்றேன் கம்ப்ளைன்ட்ல நான் கொடுத்தது வந்து அவர்கிட்ட எந்த கம்யூனிகேஷனும் இல்லை இப்போ நான் வந்து செவன் மந்த்ஸ் பிரெக்னென்ட் இருக்கேன் அதாவது அப்ரப்டா கட் பண்ணிட்டு போயிட்டாரு ஸோ எனக்கு அந்த இந்த குழந்தைக்கும் எனக்கும் ஒரு பதில் வேணும் அதுக்காக நான் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் உள்ள கொடுத்துருங்க நான் ட்ரை நான் அவரை வந்து ட்ரை பண்ண ரீச் பண்ணிட்டேன் எல்லா சோர்ஸ்லையும் ட்ரை பண்ணிட்டேன் அவரை வந்து என்கிட்ட பேச விடாம நிறைய சோர்ஸ் வந்து بلاக் பண்ணி வச்சிருக்காங்க சார் நான் கண்டிப்பாக மீடியாவை அட்ரஸ் பண்ணேன் எனக்கு அங்க இருந்து ஒரு சொல்யூஷன் வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா நான் உங்க வரோட நான் அட்ரஸ் பண்றேன் அது அவரோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் தம்பியா இருக்கலாம் ஃபேமிலியா இருக்கலாம்